ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பக்குவம் பார்த்து கஷ்டப்பட்டு பூந்தி பொரித்து லட்டு செய்யாமல் ரொம்ப ஈஸியாக கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி ஒரு முறை லட்டு செஞ்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் ரவை சேர்த்துக்கலாம். அதே கப்லேயே எல்லா பொருளும் அளந்துக்கோங்க, அப்போ தான் அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ அதே கப்பில் ஒரு கப் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த நெய் வந்து மாவுடைய எல்லா பக்கமும் பரவற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் முக்கால் கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தளர்வாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எனக்கு சரியாக முக்கால் கப் பால் வந்து தேவைப்பட்டது. இப்போ இதை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, பாதாம், பூசணி விதை எடுத்திருக்கேன், நறுக்கி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இதில் விருப்பமான நட்ஸ் நீங்கள் எது வேணாலும் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொன்னிறமாக வறுப்பட்டதும் தனியாக தட்டில் மாற்றி வச்சுட்டு இப்போ அதில் கொஞ்சமாக எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாகட்டும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டை போல் ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் மாவை வந்து வடை மாதிரி சின்ன சின்னதாக தட்டி கூட போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணதுக்கப்புறமா சூடாயிருக்க எண்ணெயில் நம்ம இந்த மாவை ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் அந்த கடலை மாவும் உங்களுக்கு ரவையும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது நல்லா கலர் மாறுற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி வந்ததும் இதை எண்ணெயிலிருந்து வடித்து எடுத்துடலாம். இதே மாதிரியே மீதி இருக்க மாவையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை பொரிச்சு எடுத்து வச்சதுக்கப்புறமா இப்போ அடுப்பில் நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதுலேயே அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். முழுமையாக கரைஞ்சதும் இதை நீங்கள் கையில் தொட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வரணும். ஒரு கம்பி பதம் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்த மாவை நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக பிச்சு போட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இந்த மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடியாக இல்லைன்னா முழு ஏலக்காயை நீங்கள் அரைக்கும் போது போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதில் நம்ம காய்ச்சி வச்சுருக்க சர்க்கரை பாகை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு கப் சர்க்கரை இனிப்பு சரியாக இருக்கும். அதுக்கு கரெக்டாக அரை கப் தண்ணி ஊற்றி நீங்கள் சர்க்கரை பாகு ஒரு கம்பி பதம் எடுக்கும்போது அந்த அளவு வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். எல்லா சர்க்கரை பாகுமே சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு லட்டு பிடிக்க வரல, ரொம்ப மாவு லூஸாக இருக்குன்னா ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா லட்டு பிடிச்சிங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த நட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கோங்க. கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரியே நீங்கள் எல்லா மாவையும் உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான், சூப்பராக நல்ல சாஃப்டான லட்டு வந்து ரெடி ஆயிருச்சு. இதை அப்படியே சாப்பிட்றதுக்கு நம்ம பூந்தி லட்டு மாதிரியே இருக்கும். இதை நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் வெளியில் வச்சுருந்து சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது பத்து நாள் ஆனாலும் கெடாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.